கர்த்தருடைய நாமத்தினால் உங்கள் அனைவரையும் வாழ்த்துகிறேன். வேதாகமத்தில் கேள்வியும் பதிலும். உங்கள் பதில்களையும் கருத்துக்களையும் நீங்கள் எங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம். இன்று வேதாகமத்தில் ஆதியாகமம் நாற்பத்தி மூன்றாம் அதிகாரத்தில் இருந்து கேள்விகள் மற்றும் பதில்களை நாம் பார்க்கலாம். இஸ்ரவேலின் குமாரர் யார் வருமளவும் காணிக்கையை ஆயத்தமாய் வைத்து காத்துக் கொண்டிருந்தார்கள்? யோசேப்பு வருமளவும் ஆயத்தமாய் காத்து கொண்டிருந்தார்கள். உங்களுக்குச் சமாதானம், பயப்பட வேண்டாம் என்று யோசேப்பின் வீட்டு விசாரணைக்காரன் யாரிடம் கூறினான்? யோசேப்பின் சகோதரருக்கு கூறினான். இஸ்ரவேல் யோசேப்புக்கு எவைகளை காணிக்கையாக கொடுத்தனுப்பினார்? பிசின் தைலம், தேன், கந்தவர்க்கம், வெள்ளைப்போளம், தெரபிந்து கொட்டை, வாதுமை கொட்டை ஆகியவற்றை. உங்கள் சகோதரன் உங்களோடே கூட வராவிட்டால் நீங்கள் என் முகத்தை காண்பதில்லை என்று யோசேப்பு சொன்னதாக இஸ்ரவேலிடம் சொன்னது யார்? யூதா. யாரை அனுப்பினால் நாங்கள் போய் தானியம் வாங்கிக் கொண்டு வருவோம் என்று யூதா கூறினான்? அவர்கள் சகோதரன் பெஞ்சமீனை. யோசேப்பின் சகோதரரை யோசேப்பின் வீட்டிற்கு அழைத்து கொண்டு போனது யார்? யோசேப்பின் வீட்டு விசாரணைக்காரன். யோசேப்பின் சகோதரருக்கு கால்களை கழுவ தண்ணீரும் அவர்கள் கழுதைகளுக்கு தீவனமும் போட்டது யார்? யோசேப்பின் வீட்டு விசாரணைக்காரன். யோசேப்பு யாரிடம் பேசியதும் அழுகிறதற்கு இடம் தேடி அறைக்குள் போய் அழுதார்?
தன் தாய் பெற்ற குமாரனாகிய தன் சகோதரன் பெஞ்சமீனைக் கண்டு பேசியதும். எகிப்தியர் யாரோடு சாப்பிடுவதை அருவருப்பாக எண்ணினார்கள்? எகிப்தியர் எபிரெயரோடே சாப்பிட மாட்டார்கள். அப்படிச் செய்வது எகிப்தியருக்கு அருவருப்பாக எண்ணினார்கள். யோசேப்பு தன் சகோதரரோடே சாப்பிடுகையில் யாருடைய பங்கு ஐந்து மடங்கு அதிகமாயிருந்தது? அவர்கள் எல்லோருடைய பங்குகளை பார்க்கிலும் பெஞ்சமீனுடைய பங்கு ஐந்து மடங்கு அதிகமாயிருந்தது. மற்றுமொரு பதிவில் சந்திக்கலாம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.